நம்மளோட உணவு வந்து நேச்சுரலாக இருக்கக்கூடிய டேஸ்ட் எப்பவுமே அது வந்து எடுத்தோம்னா எந்த நோயும் வராதான். அந்த நேச்சுரலாக இருக்கக்கூடிய டேஸ்ட் வந்து மாறும்போது, செயற்கையாக ஒரு இனிப்பு வந்து செயற்கையாக மாறும்போது, ஒரு புளிப்பு செயற்கையாக மாறும்போது எல்லாமே மாறிடுச்சு. அந்த மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் டேஸ்ட்டும் மாறிடுச்சு, ப்ரிப்பரேஷன் மாறிடுச்சு.
ஆ.
நீங்கள் முன்னாடி இந்த கேழ்வரகாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் நேச்சுரலாக அவங்க செஞ்சு சாப்பிட்டாங்க. அது அந்த கேழ்வரகை ஒரு கஞ்சியாக சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. அந்த கேழ்வரகுல வந்து வேறு மாதிரி நான் ஒரு உணவை நான் மாற்றுறேன், அந்த கேழ்வரகை பிஸ்கெட்டாக ஆக்கிட்டேன், அந்த கேழ்வரகை வந்து நான் வந்து சாக்லேட் ஆக்கிட்டேன், அந்த கேழ்வரகு ஐஸ்கிரீமாக மாற்றுறோம். ஏதோ ஒரு சத்து கருப்பு கவுனி அரிசி இருக்குன்னா அதை வந்து வேறு மாதிரி மாற்றும் போது தான் நோய் வருதுன்னு சித்த மருத்துவம் சொல்லுது.
ம். ஓ!
நேச்சுரலாக நீங்கள் கிடைக்கக்கூடிய உணவையோ பழங்களையோ அப்படியே நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து ஃப்ரிட்ஜு பயன்பாடு அதிகமாகிடுச்சு. ஒரு காய்கறி வாங்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்தி சாப்பிட்றது, அது வந்து ஒரு நாள்பட்டு வச்சு ஒரு முன்னாடி சமைச்ச நான் உணவை வந்து அடுத்த நாள் வச்சு சாப்பிட்றது, ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் வச்சு சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க.
ம். ஆமா.
இந்த மாதிரி உணவு வந்து கரெக்டாக அதை நேச்சுரலாக சாப்பிடும்போது எந்த நோயும் வராது.